கூட்டம் நாம இல்லையடா ஏச்சு வாழும் கூட்டம் நாம இல்லையடா நம்ம ஏர் போடுச்சு உழுது வாழும் இனமாடா நம்ம ஏர் ஏற்போடு உழுது வாழும் இனமாடா அதுக்கு செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம் இந்த பட்டியல் நிலத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் பாடப்படுகிறார் அண்டக்குடி குடி அவர்கள் தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோ பட்டியலினத்தை விட்டு நாமும் வெளியேறுவோ வெளியேறுவோம் செந்தமிலன் சீமான் தலைமையில் போராடுவோம் இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் செந்தமிலன் சீமான் தலைமையில் போராடுவோம் ஆதியிலே நாமும் இல்லையடா நம்மள பாதியிலே இணைத்து விட்ட பாவிய மறைக்கப்பட்ட வரலாற்றை புரட்டிப்பாரடா மறைக்கப்பட்ட வரலாற்றை புரட்டிப்பாரடா இந்த மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுப்போமடா மறைக்கப்பட்ட வரலாற்றை புரட்டி கற்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுப்போம் அதுக்கு செந்தமிழன் நம்ம செந்தமிழன் சிவானம் தலைமையிலே போராடுவோம் செந்தமிழன் சிவான் தலைமையில் போராடுவோம் இந்த பட்டியல் இடத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் இந்த பட்டியல் இடத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் வம்சம் பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டிய இல்லையடா நம்ம ஏர் பிடிச்சு உழுது வாழும் மல்லறியனமாடா நம்ம ஏர் புடிச்சு உழுது வாழும் மல்லறியனமாடா அதுக்கு செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம் இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் பட்டியல் வெளியேற்றமே நம் லட்சியம் தானடா பட்டியல் வெளியேற்றமே நம் லட்சியம் தானடா புரட்சிகள் போராட்டம் என்றும் நிச்சயம் தாண்டா புரட்சியின் போராட்டம் வெற்றி தானே நிச்சயம் தானடா பாண்டியர் கொடி கொடி தாண்டா பாண்டியர் கூடி பரம்பரதிகண்டாண்டா இந்த பட்டியல் வெளி விடுதலை தாண்டா இந்த பட்டியல் வெளியேற்றம் எனம் விடுதலை தாண்டா அதுக்கு தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம் இந்த மக்கள் நாம தான் தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானடா நம்மள தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொன்னவன் எவன் அடா தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானடா நம்மள தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொன்னவன் எவன் அடா உலகத்திற்கே உணவளிக்கும் உள்ளா உலகத்திற்கே உணவளிக்கும் உழவர் குட்டமடா இந்த உயர்ந்த குடி நாம் தான் குடி நாம் தானே அதுக்கு நிலன் சீமான் தலைமையில் போராடுவோம் இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் செந்தமிழன் சீமான் தலைமையில் போரா